அன்பர்களே, கேரளாவில் நடந்து முடிந்துள்ள உள்ளாட்சி தேர்தலில் திருவனந்தபுரம் மாநகராட்சியில் பாஜக வெற்றி பெற்றுள்ளது. கேரளாவில் உள்ளாட்சி தேர்தல்கள் கடந்த 9 மற்றும் 11 தேதிகள் என்று இரண்டு கட்டமாக நடைபெற்றது. உள்ளாட்சி தேர்தலில் முடித்தவுடன் அடுத்த 4 மாதங்களில் சட்டமன்ற பொதுத் தேர்தல் வரும் என்ற காரணத்தினால் இந்த தேர்தல் முக்கியத்துவம் பெற்றது. அனைத்து கட்சிகளும் தீவிரமாக களப்பணியாற்றின. இதன் வாக்கு எண்ணிக்கையானது இன்று நடந்தது. தேர்தல் முடிவுகள் ஆளும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மரண அடியை கொடுத்துள்ளது. சபரிமலை தங்கம் திருட்டு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் புகார்களில் சிக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி பெரும்பாலான இடங்களில் தோல்வியை சந்தித்தது. காங்கிரஸ் கூட்டணி பெரும் முன்னேற்றத்தை அடைந்துள்ளது. பல கட்சிகள் இணைந்து கூட்டணியாக போட்டியிடும் காங்கிரஸ் மற்றும் மார்க்சிஸ்டுக்கு எதிராக இரண்டு சிறிய கட்சிகளை மட்டுமே கூட்டணியில் சேர்த்து களமிறங்கிய பாஜக பல இடங்களில் தங்கள் சக்தியை வெளிப்படுத்தியுள்ளது. திருவனந்தபுரம் மாநகராட்சியை பாஜக பிடித்துள்ளது. இது ஒரு வரலாற்று சாதனையாக கருதப்படுகிறது. இதுவரை கேரளாவில் எந்த மாநகராட்சியையும் பாஜக வென்றதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதை தவிர பாலக்காடு நகராட்சி உள்ளிட்ட 2 நகராட்சிகளையும் பாஜக கைப்பற்றியுள்ளது. 25 பஞ்சாயத்துகளிலும் வெற்றி பெற்றுள்ளது. எல்லா மாநகராட்சிகளிலும் குறிப்பிட்ட வார்டுகளில் பாஜக வெற்றி பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக வருகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் பாஜக கேரளாவில் வெற்றிகளை ஈட்டும் என்பதற்கு இந்த உள்ளாட்சி தேர்தல் ஒரு முன்னுதாரணமாக அமைந்துள்ளது. தொடர்வோம். ungal hireesh.